அன்பு உறவுகளே, இன்னைக்கு ஐந்திணையால் வலையொலியில் வெந்தயக்களி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். வாங்க வெளியத்துக்குள்ளே போகலாம்.
இந்த இப்படி ஒரு கை ஒரு கை போட்டால் ஒரு ஆள். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை கை போட்டுக்கோங்க. இப்படி ஒரு கை போட்டுட்டு இந்த ஸ்பூன்கிட்ட ஒரு ஸ்பூன் வெந்தயம் அப்படி போட்டிங்கன்னா போதும். அது மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை கை அத்தனை ஸ்பூனு போட்டால் போதும். போட்டு நைட்டில் ஊற வைக்கணும். அது மாதிரி ஊற வச்சுருக்கோம். இந்த இருக்குது மிக்சியில் அரைச்சிட்டு காட்டுறோம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப குறை குறைட்டு இல்லாமல் இப்படியே தோசை மாவு இட்லி மாவு எப்படி அரைப்போம் அது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு தண்ணி இன்னும் கலக்கணும். இதில் நிறைய தண்ணி கலக்கணும். இப்படி தண்ணியாக நல்லா தண்ணியாக இருக்கணும். மொட்டை தண்ணியாக இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். எப்படி தண்ணியாக இருக்குது பாருங்கள். இன்னும் கூட ஊற்றலாம். ம் இப்படி வச்சுக்கிட்டு இப்படியே கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும் விடாமல். விட்டிங்கன்னா கட்டியாக போயிடும், கீழே பிடிச்சிரும். இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். எப்படி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்படியே ஃபாஸ்ட்டாக வச்சு அடுப்பை கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, மொட்டை தண்ணியாக இருந்தது எப்படி கொல கொல கொலன்னு வந்துருச்சு பாருங்கள். இப்படி கொல கொலன்னு வரும்போது அடுப்பை குறைக்கணும். இப்படி இப்படி குறைச்சிடணும். கொஞ்சம் குறைச்சிட்டு இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அப்போ தான் பிடிக்காது. இது வெந்தயக்களி உடம்புக்கு ரொம்ப நல்லது, இடுப்பு வலிக்கு நல்லது, மாசமாக இருக்கிறவங்களுக்கு நல்லா நீர் போகும், குளிர்ச்சி, சூட்டை தணிக்கும், முடிக்கு நல்லது, முடி வளரும். மா புள்ள பெற்றவங்க இது குழந்த பால் கொடுக்குறவங்க சாப்பிட்டா பால் ஊறும். இது நிறையா பெனிஃபிட் இருக்குது இந்த வெந்தயக்களியில், வெந்தயத்தில். இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இங்கே பாருங்கள், கதை புத கதை புதன்னு நல்லா கொதிச்சு கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்படியே கிண்டிக்கிட்டு இருங்க. நாங்கள் எப்பவும் நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவோம். இன்றைக்கி நல்லெண்ணெய் இல்லை, அதனால் நெய்யை உருக்கி வெல்லத்தை போட்டு சர்க்கரையை வெல்லத்தில் அதை நுணுக்கி நாட்டு சர்க்கரை மாதிரி அதை போட்டு நெய்யை ஊற்றி சாப்பிட போகிறோம். இது நாங்கள் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி சாப்பிடுவோம். நல்லது, உடம்புக்கு நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்குள்ள அது ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. பாருங்கள், சட்டியில் பிடிக்கவே இல்லை, கீழே சட்டி சத்தம் கேட்குது பாருங்கள். பிடிச்சிச்சின்னா கிண்டும் போது சத்தம் கேட்காது. அது நைட்டு ஊற வைக்கிறது தான் வேலை. காலையில் எந்திரிச்சு கிண்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷத்தில் வேலை ஆயிரும். அரைக்கிறது தானே, மிக்சியில் அரைச்சிடலாம் அஞ்சு நிமிஷத்தில். இதை இப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிட்டோம்னா கட்டியாக இஞ்சி போயிடும். அப்புறம் காட்டுறோம்.
அடடா, இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க? இது என்னதுமா? வெந்தய களியா? அருமையா இருக்கா? அத்தா சாப்பிட்டு பார்க்கட்டா? ஸ்பூன் சாப்பிட்டு பார்ப்போம். ஆஹா, அருமையா இருக்கு. பாருங்க, யாழ்குட்டி ஐந்தினியால் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. சூப்பரா இருக்கா? சாப்பிடுங்க. இதான் வெந்தயக்களி. நீங்களும் இது மாதிரி venthaiyakali உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. நல்லா குளு வெயில் காலத்துக்கு நல்லா குளிர்ச்சி, நிறைய பெனிஃபிட் இருக்குது. ம் அது வரைக்கும் காத்துருங்க. பாய். டாடா சொல்லுங்கம்மா. பாய்.